இமோஷனலி அந்த இளைஞர் பண்ணது தவறா சரியா? சட்டப்படி அந்த இளைஞர் பண்ணது தவறா சரியா? Section one nought nine of B N S இது தவறு சார். அவர் அவரை தாக்கணும் என்ற நோக்கத்துடனே வீட்டில் இருக்கிற ஒரு வெங்காயம் நறுக்கிற கத்தியை கொண்டு வந்து குத்துறார். இது வந்து ப்ரீ பிளான்ட் மர்டர் அந்த கேட்டகரியில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
இல்லை சார், நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பேட்டியில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு சரியான முறையில் மருத்துவம் தரல. ஸோ இவங்க வேற ஒரு மருத்துவமனை அணுகியிருக்காங்க, மருத்துவமனை அணுகி அணுகியிருக்காங்க. ஸோ அங்கே அணுகும்போது என்ன இருக்குன்னா, இது முதல் ஃபஸ்ட்டு கொடுத்த ட்ரீட்மெண்ட் சரியில்லை அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்லியிருக்காப்புல. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இவருக்குமே அது வழக்கு தொடர தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ சரியான எனக்கு மருத்துவம் தரவில்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
மருத்துவர் மேலேயும் வழக்கு தொடரலாம். ஐபிசி த்ரீ not seven பிரகாரமா அது குற்றம் சார். இது பண்ணியிருக்காரு. அந்த இதில் எடுத்தாக்கா அவர் சைடு நியாயம் இருக்கு, நியாயம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. மருத்துவர் ஒழுங்கா பண்ணலைனாக்கா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்லேயே அவர் மேலே கேஸ் போட முடியும். நிறைய பேருக்கு தெரியாது இது மருத்துவர் மேலேயும் கேஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. மருத்துவர் மேலே அவருடைய negligence under section twelve of Consumer Protection Act, if at all any doctor who has not properly handled the patient and act as negligence under section negligence twelve, uh, section twelve of negligence, we can sue a doctor, but we have to prove evidence ஓட அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அதற்காக ஒரு இளைஞன் தன் கையில் சட்டத்தை எடுக்கக்கூடாது. அதுதான் சார் நான் சொல்றவா.
இங்கே கரெக்டாக பார்ப்பவர் இது இந்த நேரம் போக மருத்துவமனையில் வந்து வே வேலை செய்கிறாரு, அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிற ஒரு மருத்துவர் தனியார் மருத்துவமனையில் வேலை செய்யலாமா சார்?
இது தவறான முன்னுதாரணமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேங்க சார்.
விக்னேஸ்வர் செய்கிறார்.
ஏன்னாக்கா நான் முன்னாடியே சொன்னேன், இங்கே இது பண்ணும்போது எல்லாருமே இந்தியன் தாத்தாவாயிட்டு கத்தி எடுத்து குத்தணும்னு போனாக்கா அப்புறமா சட்டம் எதுக்கு, எதுக்கு போலீஸ் எதுக்கு, கோர்ட் எதுக்கு, இதெல்லாம் இருக்க முடியாது.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நாராயண் சார் அவர்கள் தான் பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ சமீபத்தில் நேற்று நடந்த கிண்டி அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா சார், ஒரு அரசு மருத்துவரை ஒரு விக்னேஷ் என்ற வாலிபர் வந்து கத்தியால் குத்திருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்கள் லா என்ன சார் சொல்லுது?
சார், ஒரு அரசு வேலையில் இருப்பவரை ஒரு தனிநபர் தாக்குதல் என்பது சட்டப்படி குற்றம் சார்.
ஓகே ம்
ரெண்டு விஷயம் இதில் நம்ம யோசனை பண்ணோங்க. ஒன்று சட்டம், இன்னொன்று சொசைட்டி. இமோஷனலி அந்த இளைஞர் பண்ணது தவறா சரியா? சட்டப்படி அந்த இளைஞர் பண்ணது தவறா சரியா? சட்டப்படி அந்த இளைஞர் பண்ணது தவறு சார்.
ஓகே ம்
ஏன்னா ஒரு அரசு அதிகாரி, அரசு மருத்துவர் பல நோயாளிகளுக்கு ட்ரீட் பண்ணுற ட்ரீட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே போய் அவரை வந்து ஒரு கத்தியால் குத்துறன்றது வந்து not acceptable. But இது other way emotionally society wise நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா is mentally depressed. அந்த ஒரு இமோஷனில் அவர் போய் குத்தியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு. அந்த இதில் எடுத்தாக்கா அவர் சைடு நியாயம் இருக்குது, நியாயம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் என்னை வந்து சட்டப்பிரகாரம் தான் கேட்குறீங்க.
கரெக்ட் ம்
சட்டப்பிரகாரம் வந்து இது தவறு. சட்டம் என்ன சொல்லுது?
சாதாரண ஒரு மனிதன் ஒருத்தரை கொலை செய்யும் நோக்கத்துடனோ அல்லது தாக்குதல் பண்ணின் பண்ணணும் என்கிற நோக்கத்துடனோ ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போய் தாக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அது குற்றம். ஐபிசி த்ரீ not seven பிரகாரமாக அது குற்றம் சார். இப்போ புதுசாக சில ஆக்டெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க. B N S, B N S S and B N S, Bharatiya Nyaya Sanhita, இந்த மாதிரி ஒரு மூணு ஆக்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னாலும் section one nought nine of B N S இது தவறு சார். ஏன்னாக்கா அவர் அவரை தாக்கணும் என்ற நோக்கத்துடனே வீட்டில் இருக்கிற ஒரு வெங்காயம் நறுக்கிற கத்தியை கொண்டு வந்து குத்துறார். இது வந்து ப்ரீ பிளான்டு மர்டர் அந்த கேட்டகரியில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் தவறுன்னு தான் சார் சொல்லுவேன்.
இல்லை சார், நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பேட்டியில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு சரியான முறையில் மருத்துவம் தரல. ஸோ இவங்க வேற ஒரு மருத்துவ அணுகியிருக்காங்க, மருத்துவமனை அணுகி அணுகியிருக்காங்க. ஸோ அங்கே அணுகும்போது என்ன இருக்குன்னா, இது முதல் ஃபஸ்ட்டு கொடுத்த ட்ரீட்மெண்ட் சரியில்லை அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்லியிருக்காப்புல. ஸோ அந்த ஆதங்கத்தில் நான் எப்போ போனாலும் வந்து எங்களுக்கு சரியான ஒரு அணுகுமுறை பண்ண மாட்டாப்புல, பேப்பரை தூக்கி மூஞ்சில் அடிப்பார். ஸோ அந்த ஒரு ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் என் மகன் இப்படி செஞ்சுட்டான். அதுவும் இல்லாமல் என் மகன் வந்து இருதய நோயாளி அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஒரு வாதம் வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி அவங்க சைடில் ஒரு நியாயம் இருக்கா எப்படி சார் அது?
நீங்கள் இல்லை, அவங்க மதர் சொல்கிறது உண்மைதான் சார், நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. நீங்கள் என்கிட்ட நான் ஆஸ் அ சட்ட வல்லுநராக நான் சொல்லும்போது அவர் சொல்லியிருக்காரு, டாக்டர் வந்து சில மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது, நம்ம இருந்து பார்க்கல.
இல்லை, ஊடக ஊடகத்தை ஊடகத்தை வந்த செய்தி தான். ம்
ஊடகத்தில் வந்த செய்தி தான், நானும் ஊடகத்தில் பார்த்ததை பற்றி தான் சொல்கிறேன். அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது நோட்டை தூக்கி போடுவார், ஒழுங்காக ம கவனிக்க மாட்டார், கத்துவார், இந்த மாதிரிலாம் அவங்க அம்மா சொல்கிறாங்க. இருக்கலாம் சார், இருந்திருக்கலாம். இப்போ இவங்க அவங்கள மகனுக்கு இருக்கிற ப்ரெஷரை மாதிரி அந்த டாக்டருக்கும் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருந்திருக்கும் இல்லைங்களா? அவர் எவ்வளோ பேரை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை கேன்சர் பேசுறதுக்கும் கேன்சர்னால உங்களுக்கு தெரியும் that level one, level two, level three, level four போகும்போது எல்லாருமே ஒரு மரணத்தை நோக்கி நெருங்கிட்டு இருக்க பேஷண்ட்டையே ஆல்வேஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இமோஷனல் ப்ரெஷர்ஸ் டெவலப் ஆகிட்டு இருக்கும். சைக்கலாஜிக்கலி ஒரு மருத்துவர் ஆல்சோ ஹியூமன் பீயிங், அவருக்கும் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் வர சான்சஸ் இருக்குது. எப்பவுமே அந்த மாதிரி ஒரு ஹீமோதெரப்பி இந்த மாதிரி ஒரு கேன்சர் பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் சில இதில் ஒரு வேளை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு வேளை எரிச்சல் பட்டிருக்கலாம். அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது ஒரு வேளை பட்டால் பரவாயில்ல. இவங்க வந்து ஆறு தொடர்ச்சி ஆறு மாதம் போயிருக்காங்க.
ம் ம்
ஸோ ஒவ்வொரு முறையுமே வந்து எங்களுக்கு சரியான அணுகுமுறை பண்ணலை அப்படின்னு அவங்க வாதம் வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இவருக்கு மேல் ஏதாவது வழக்கு, அதாவது வழக்கு தொடர தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ சரியான எனக்கு மருத்துவம் தரவில்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஆ இது ஒரு நல்ல கொஸ்டின் கேட்டீங்க சார். மருத்துவர் மேலேயும் வழக்கு தொடரலாம், அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன். சட்டத்தை இந்த இளைஞர் தன் கையில எடுத்துட்டார். கையில எடுக்காம அவர் என்ன பண்ணிருக்கணும், மருத்துவ மருத்துவர் ஒழுங்கா பண்ணலைனாக்கா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்லேயே அவர் மேல கேஸ் போட முடியும். நிறைய பேருக்கு தெரியாது இது மருத்துவர் மேலேயும் கேஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. மருத்துவர் மேல அவருடைய negligence under section twelve of Consumer Protection Act, if at all any doctor who has not properly handled the patient and Act as negligence under section negligence twelve, uh, section twelve of negligence, we can sue a doctor, but we have to prove. Sir, medi medical science என்ன சொல்றதுனாக்கா நைன்டி நைன் பர்சன்ட் தான் எஃபெக்டிவ் கொடுக்க முடியும்னு மெடிக்கல் சயின்ஸ் சொல்லுது sir. Miracles cannot be done. Yes, of course, science can be treat a patient where the patient's body and the condition should accept the medicine. Doctor treatment கொடுக்கறதுனாலேயே குணமாயிடுவாங்கன்றது கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி உடல்நிலை இருக்கும். சிலருக்கு சுகர் இருக்கும், சிலருக்கு கம்மியாக இருக்கும், அதிகமாக இருக்கும், சிலருக்கு சுகரே இருக்காது. சுகர் இருக்கிற பேஷண்ட்டுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு சுகர் இல்லாத பேஷண்ட் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ மருத்துவர் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் மேலே தவறு இருந்தால் கண்டிப்பாக சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு எவிடன்ஸோட அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அதற்காக ஒரு இளைஞன் தன் கையில் சட்டத்தை எடுக்கக்கூடாது. அதுதான் சார் நான் சொல்றவா.
இல்லை சார், அதே பார்த்தீங்கன்னா அதே மருத்துவமனையில் வந்து ஒரு அட்டண்டர், அதாவது இந்த விக்னேஷ் நபரை வந்து பிடிச்சார், கத்தி குத்துனதுக்கப்புறம் பிடி பிடிச்சார். பிடிச்சவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒரு பைட் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மருத்துவர் டாக்டர் வந்து நான் அதாவது இங்கே கரெக்டாக பார்ப்பவர், இது இந்த நேரம் போக மருத்துவமனையில் வந்து வே வேலை செய்கிறாரு, அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ அரசு மருத்துவமனையில் வேலை செய்கிற ஒரு மருத்துவர் தனியார் மருத்துவமனையில் வேலை செய்யலாமா சார்?
அரசு மருத்துவமனையில் வேலை செய்யும் ஒரு மருத்துவர் ரெமுனரேஷனுக்காக தனியார் மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடாது சார். அரசு சட்டம் சொல்லுது. இருந்தாலும் இங்கே வந்து ஸ்கேர்சிட்டி சார். இந்தியாவில் there's a scarcity of doctors. So whoever is doing good, they're availing their facility. கரெக்டுங்களா? அந்த அவைலிங் தி ஃபெசிலிட்டிக்காக அவங்க இன்னொரு கிளினிக்கு போகிறாங்க, அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அங்கே ஒர்க் பண்ணுறதுனால எங்கள் அம்மாவுக்கு ஒழுங்காக ட்ரீட் பண்ண முடியல இவர் அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணார்னாக்கா yes, it is an offence sir.
இல்லை, சட்டத்தில் இடம் இருக்கா? சட்டத்தில் வந்து அதாவது அரசு மருத்துவமனையில் செய்கிற வேலை செய்கிற ஒரு நபர் வந்து தனியார் வேலை செய்யலாம்னு சட்டத்தில் இடம் இடம் இருக்கா? இதை வச்சு அவர் வழக்கு தொடர்ந்தால் அவருக்கு வா அவர் செயலை வந்து பாதிப்பு வாய்ப்பு இருக்கா?
அரசு மருத்துவமனை அரசு மருத்துவமனையில் செயல்படும் நேரத்தில் அவர் தனியார் மனையில் வேலை செய்யக்கூடாது சார். இதுதான் சார் சட்டம்.
ஸோ அது போக மீதி என்ன வேலை செய்யலாமா?
அவர் போக முதலாம அவர் இது பண்ணும்போது ஜஸ்ட் கன்சல்டேஷனுக்கு அவர் போறார், பேசுறார், அதுல தவறு இல்லை. ஆனா அரசு மருத்துவம் இப்போ ten to eight ten to சிக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஒரு கவர்மெண்ட் டியூட்டி டாக்டர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம்ல அவர் ஒரு பிரைவேட் மருத்துவமனையில் போய் வேலை செய்யக்கூடாது சார். இது சட்டப்படி தவறு சார்.
ஓகே. இப்போ இந்த விக்னேஷ் செய்த செயல் வந்து அரசு ஊழியர்களுக்கு ஒரு சிறு பயத்தை உருவாக்கி சரியான கனிவை கொண்டு வரும் அப்படின்னு தோணுமா? இல்லை இது வந்து தவறான முன் முன்னுதாரணமாக இருக்குமா விக்னேஷ் செய்த செயல்?
இது தவறான முன்னுதாரணமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேங்க சார். ஏன்னாக்கா நான் முன்னாடியே சொன்னேன், இங்கே இது பண்ணும்போது எல்லாருமே இந்தியன் தாத்தாவாயிட்டு கத்தி எடுத்து குத்தணும்னு போனாக்கா அப்புறமா சட்டம் வந்து எதுக்கு, போலீஸ் எதுக்கு, கோர்ட் எதுக்கு, இதெல்லாம் இருக்க முடியாது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்குன்றத தனி மனித உரிமைன்னு ஒன்று இருக்குது, தனி மனித கடமைன்னு ஒன்று இருக்குது. ரெண்டுத்தையும் அவங்க கரெக்டாக செய்யணும். There's a balanced life we have to maintain. இவர் எடுத்து கத்தி எடுத்துட்டு போய் அவரை குத்திட்டாருன்றதுனால மற்ற அரசு மருத்துவமனை மருத்துவர்கள்லாம் திருந்திட போறாங்களா? இல்லை இதே மாதிரி இங்கே மற்ற இளைஞர்களும் வந்து ஓ இவர் குத்திட்டாங்களே இவரை விட்டுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மற்ற இளைஞர்களும் இதே மாதிரி குத்த ஆரம்பிச்சாங்கனாக்கா அப்புறம் என்ன ஒரு சேஃப்டி இருக்கும் டாக்டர்ஸ்க்கு, என்ன இருக்கும், எப்படி அவங்க பயப்படாமல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க? ஸோ அதனால இது ஒரு நல்ல முன் உதாரணமாக நான் விரும்பலை சார். நான் எனக்கு நான் ஃபீல் பண்ணல.
அந்த ஐபிசி செக்ஷன் வந்து மாற்றிருக்காங்கன்னு சொன்னீங்க சார். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார், என்னென்ன மாதிரி செக்ஷனை மாற்றிருக்காங்க?
ஆ செக்ஷன் மாற்றலைங்க சார், டோட்டல் என்டையர் ஆக்டே மாற்றிருக்காங்க. அதாவது முதல்ல I P C, Indian Penal Code, Criminal Procedure Code and Evidence Act, இந்த மாதிரி மூணு குற்றவியல் சட்டங்கள் இருந்தது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதுக்கு முன்னாடியே ஆக்ட் பாஸ் பண்ணாங்க. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இதெல்லாம் வேனிஷ் பண்ணி புதுசாக மூணு ஆக்ட் கொடுத்துருக்காங்க. ஐபிசிக்கு பதிலாக பிஎன்எஸ், பிஎஸ்எஸ், பிஎஸ்ஏ அப்படின்றது இந்த பாரதிய நியாய சன்ஹிதா, இந்த மாதிரி ஒரு மூணு சட்டங்கள் இது பண்ணாங்க. அந்த சட்டங்கள் பிரகாரம் தான் இனிமேல் எல்லா வழக்குகளும் நடத்தணும், கிரிமினல் வழக்குகள். அது அந்த சட்டம் என்ன சொன்னா, ஏன் அதை மாற்றினாங்கனாக்கா, ஐபிசிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சாரி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல வந்த ஒரு ஆக்ட் சார். அப்போ பிரிட்டிஷ்காரனுக்காக அவன் உருவாக்கின ஆக்டை இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கொண்டு வர முடியாது. அப்போ ஒரு ரூபா வந்து கூட பெனால்ட்டி இருந்தது சார் அந்த காலத்தில். ஒரு ரூபா பணம் கட்டிட்டு போகலாம், அதுதான் பெனால்ட்டி நம்ம இருந்தது. அப்போ அப்போ ஒரு ரூபா வந்தது, இப்போ வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு சமம். இப்போ இருக்கிற ஆக்டை நம்ம மாற்றினாதான் இப்போ இருக்கிற சொசைட்டிக்கு பெனிஃபிட் கொடுக்க முடியுன்ற ஒரு நோக்கத்தில் இந்த ஆக்ட் மாற்றிருக்காங்க. இதில் சில சாதகங்கள் இருக்குது, பாதகங்கள் இருக்குது, அதுக்குள்ளே நான் வரலை. போலீஸ்க்கு சில நல்ல சாதகங்கள் கொடுத்துருக்காங்க, சில பாதகங்கள் இருக்குது. ஒருத்தரை வந்து எஃப்ஐஆர் போடுறது வந்து ஒரே ஸ்டேஷனில் தான் போயிடணும். ஒரு குற்றம் ஒரு இடத்துல நடக்குதுனாக்கா அந்த குற்றம் நடந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும்தான் போய் எஃப்ஐஆர் போட முடியும்னு ஐபிசியில் இருந்தது. ஆனால் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்க சட்டம் பிரகாரம் குற்றம் சென்னையில் நடந்தாலும் நீங்கள் கோயம்புத்தூரில் போய் ஜீரோ எஃப்ஐஆருங்கிற ஒரு எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணலாம் சார். ஜீரோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் அந்த கொண்டு வந்து இதை மாடிஃபை பண்ணி அக்கார்டிங் டு this section நீங்கள் கொண்டு வரலாம். இந்த மாதிரி சில சாதகங்களும் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் நடைமுறைக்கு வரும்போது தான் இந்த சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சட்டத்தை விரிவாக்கம் செய்வதோ இல்லை மாடிஃபை பண்ணுறதோ பண்ணுவாங்க சார்.
ஸோ இப்போ த்ரீ not seven வந்து கொலை முயற்சி, த்ரீ not seven ஏன்னா விபத்துன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஐபிசி அந்த இதில் வரும். இதே இதே மாதிரி தான் இதில் இருக்கா சார்? இது வேறு மாற்று?
அதே தான் சார் இருக்கு.
Okay. ம்
Three nought seven in I P C is one nought nine in B S S. Bharatiya Nyaya சன்ஹிதான்ற இந்த சட்ட பிரகாரம் செக்ஷன் ஒன் not நைனில் அவர் செஞ்சது தவறு சார். அட்டம்ப்ட் மர்டர், அதாவது ப்ரீ பிளான்டு, முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டு போறாரு சார். அவர் போய் டாக்டர் கிட்ட பேசுறாரு சார், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க, நீங்க பண்ணது சரியில்லை அப்படின்னு பேசும்போது டாக்டர் கொஞ்சம் ஹார்ஷா பேசுறாரு, இவர் கொஞ்சம் ஹார்ஷா பேசுறாரு. திடீர்னு இமோஷனல் ஆகி தாக் தாக்கியிருந்தாருனாக்கா அது emotionally at the time of circumstantial எவிடன்சஸ்ன்னு சொல்லுவாங்க சார். அந்த சூழ்நிலையை பொறுத்து ஒரு குற்றவாளி உருவானானாக்கா அவனுக்கு சில எக்ஸம்ஷன் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் ப்ரீ பிளான்டா வராரு. அவர் மேல நிறைய வஞ்சன்ஸ் இருக்கு, இது இருக்கு, அதை வச்சு வீட்டில இருந்தே அதுக்கு ஒரு தயார்படுத்த ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வரும்போது சட்டப்படி குற்றம் தான் சார்.
ஓ, திட்டமிட்ட கொலை முயற்சின்ற மாதிரி விஷயம் வந்துடும்.
திட்டமிட்ட கொலை முயற்சி மாதிரி தான் இதை கொண்டு வரணும்.
ஸோ இப்போ இவர் செயல பக்கம், அதாவது சட்ட ரீதியான இவர் பக்கம் இது இல்லாட்டியும் கூட இவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு மக்கள் மக்கள் மத்தியில் சில பலராக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை மாதிரி சட்டத்தில் இவருக்கு ஏதாவது அந்த தண்டனை ஏதாவது குறைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சட்டப்படி?
ஸோ அதுதான் சார் நான் அதை தான் நானும் சொல்கிறேன். இவர் இவர் செஞ்சது தப்புன்றது சட்டப்பிரகாரம் தான் சொல்கிறேன் நான் கண்டி. மோட்டோ மோட்டிவ்ங்கிறது அவர் பக்கம் நின்று பார்த்தீங்கன்னா நியாயம்தான். ஏன்னா ஒரு அம்மா அவங்க மூச்சு திணறலுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, அவங்களால முடியல, இவர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, ஆறு மாசமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, எந்த இம்ப்ரூ இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்றனால வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, இது வரைக்கும் உங்கள் அம்மாவுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் ஏதோ ராங் டயக்னோஸ்டிக் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க, அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருதுன்னு சொல்கிறார். அதனால இவர் மென்டலி அஃபெக்டட். அந்த இதை இவர் என்ன பண்ணியிருக்கணும்னா ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கியிருக்கலாம்.
ரைட். ம்
இன்னொரு டாக்டர் கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி நான் ஆறு மாதம் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எங்களுக்கு செட் ஆகலை, வேற ஒரு டாக்டர் கிட்ட இந்த மாதிரி கேட்டேன், அவர் சொல்கிறார் நீங்கள் ஒரு ஒப்பீனியன் கொடுத்தீங்கன்னா செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏன்னா எங்கள் அம்மாவுடைய உயிரை நான் காப்பாற்றுறதுக்கு வேற ஒரு முறையில் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு போகலாம் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணாருனாக்கா ஒரு ப்ராப்ளம் வந்து ஒரு சால்வ் ஆயிருக்கும். அது அதை விட்டுட்டு இந்த டாக்டரை போய் தாக்கிறதுனால அவங்க அம்மாவுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத கெடுது. இவர் வந்து உள்ளே போயிட்டாருனாக்கா அவங்க அம்மா இப்போ யார் பார்த்துக்குவாங்க சொல்லுங்க.
ரைட். ம் சட்டப்படி ஸோ சட்டப்படி பண்ணணும்னு சொல்கிறீங்க நீங்கள்.
ஸோ அந்த ஆங்கிளில் நம்ம யோசனை பண்ணணும் சார். ம் சட்டப்படி பண்ணியிருந்தாக்கா ஒன்றும் ப்ராப்ளமே வந்திருக்காது சார்.